Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நீரிடம் கேளுங்கள், நினைத்ததை அடையுங்கள். உங்களுக்கு இது வித்தியாசமான தலைப்பாக தெரியுது இல்லையா? ஆனால் நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க தமிழில். அவங்களுக்கு அந்த ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே தெரிஞ்சிருக்குது, நீர் தான் பிரதானம் அப்படின்னு சொல்லி தெரியுது. உலகத்தில் எழுபது சதவிகிதம் நீரில் தான் இருக்குது, மீதி முப்பது சதவீதம் தான் நிலம், நிலப்பரப்பு நமக்கு தெரியும். அதாவது எந்த ஒரு காரியமுமே நீரை வச்சு தான் நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுருக்குறாங்க. பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா துளசி தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம என்ன செய்கிறோம், தலையில் தெளிச்சுக்கிறோம், ஒரு மடக்கு குடிச்சுக்கிறோம். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் மசூதிக்கு நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அங்கே போகிறோம். போன உடனே என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ஒரு தண்ணியில் ஒரு மந்திரத்தை ஓதி அதை வந்து குழந்தைங்க முகத்தில் தெளிக்கிறாங்க. அதே மாதிரி வேளாங்கண்ணி போனீங்கன்னா புனித நீர் கொடுக்குறாங்க, திருச்செந்தூர் போனீங்கன்னா கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையுமே என்ன செய்கிறாங்கன்னா நீருக்கு வந்து அவ்வளவு பிரதானமாக இருக்குது. கடற்கரையில் நிறைய கோவில்கள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல வந்து எழுபது சதவீதம் தண்ணீர் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. குழந்தை வந்து என்ன செய்யுதுன்னா பனிக்குடம்னு சொல்கிற அந்த நீருக்குள்ளே தான் தாயினுடைய கருவறையில் இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதனுடைய இறப்பு என்ன செய்கிறாங்க, பெரும்பாலும் ஒரு ஆற்று ஓரத்தில் அல்லது கடற்கரையில் அங்கே தான் அவங்களுடைய இறுதிச் சடங்கை செய்கிறாங்க. நீர் வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து பிரதானமாக இருக்குதுங்கிறதுனால எல்லாருமே நீரை வச்சு தான் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து தண்ணீர் தேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்ணியில் வந்து ஒரு ஒரு கண்ணாடி கிளாஸோ அல்லது எவர் சில்வர் கிளாஸோ அதில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து என்ன செய்கிறோம், ஏராளம் தனம் தானியம் தாராளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீரில் வந்து உதட வச்சு அந்த பாத்திரத்தில் உதட வச்சுக்கிட்டு இதை சொன்னீங்கன்னா சொல்லிவிட்டு அந்த நீர் மேலே மூணு தடவை ஆறு தடவை அப்படின்னு ஊதுனீங்கன்னா, ஊதிட்டு உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை சொல்லணும். பணம் வரணும், வேலை கிடைக்கணும், குழந்தை வேணும், திருமணம் நல்ல இடத்துல நடக்கணும், அந்த மாதிரி உங்களுடைய ஆசைகளை அந்த நீருக்கிட்ட சொன்னீங்கன்னா அது வந்து நிறைவேற்றி தரும். அது வந்து நிச்சயமாக உண்மை. அது நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். தினசரி நான் வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு கிளாஸில் முக்கால் அளவு தண்ணி வச்சுக்கிட்டு அதை உதட்டில் படுற மாதிரி அந்த தண்ணி உதட்டில் படுற மாதிரி வச்சுக்கிட்டு என்ன செய்வேன்னா, ஆறு தடவை ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம், ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம், அதே மாதிரி ஆறு தடவை சொல்லுவேன். அதுக்கப்புறமா ஏராளம் பணம் பணம் தாராளம் தாராளம், அதுபோல் ஒரு ஆறு தடவை சொல்லுவேன். அப்புறமா என் உடல் நலம் ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஆறு தடவை சொல்லுவேன். அது வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கறத நானே உணர்ந்திருக்கிறேன். எப்போவுமே கைவசம் வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளும் தட்டுப்பாடு வந்ததில்லை. அது இது என்றைக்கு இதை சொல்ல ஆரம்பித்தேனோ அதுக்கப்புறமா தான் நான் வந்து பணத்தட்டுப்பாடுலேருந்து நீங்கியிருக்கிறேன். அதே போல் யார் பணம் கேட்டாலும் கொடுப்பேன். அது திரும்ப வந்து தான் என்னங்கிறது அது வேறு விஷயம், அது ஒரு தனி கதை. அதை நான் இன்னொரு நாள் அப்புறமா சொல்கிறேன். ஆனாலும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சனே அப்படிங்கிற ஒரு மன சந்தோஷம் எனக்கு எப்போவுமே இருந்தது உண்டு. பணம் வரல, சில பணங்கள் திருப்பி வரலைங்கிற வருத்தமும் இருக்க தான் செய்யுது. அடாடா, இந்த திரும்பி வந்திருந்ததுன்னா நம்ம இன்னும் நிறையா கைவசம் பணம் வச்சுருக்கலாமேங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. ஆனாலும் பணத்தில் ஆண்டவன் வந்து எந்த த எந்த ஒரு தட்டுப்பாடும் நமக்கு தந்ததில்லை. அந்த அளவுக்கு பணம் வந்து எப்பொழுதும் கைவசம் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, காலையில் எழுந்த உடனே பல்லை தேய்ச்சிட்டு முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம், அதுபோல் ஆறு தடவை ஏராளம் பணம் பணம் தாராளம் தாராளம், அது ஒரு ஆறு தடவை. என் உடல் நலம் என்றும் ஆரோக்கியம் ஆரோக்கியம், அதுபோல் ஒரு ஆறு தடவை நான் சொல்லி அந்த தண்ணீரை தண்ணீர் மேலே நான் என்னுடைய மூச்சு காற்று அல்லது வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்றை வந்து அதில் ஆறு தடவை ஊதிட்டு எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கிட்டு என்னுடைய ஆசைகள் என்னவோ அதையெல்லாம் அதில் சொல்லி அதுக்கப்புறம் அந்த நீரை நான் பருகிட்டு அதுக்கப்புறமா நான் என்னுடைய ரெகுலரான வேலைகளை நான் செய்வேன். அதுதான் என்னுடைய வெற்றிக்கு மூல காரணம். நீங்களும் நாளையிலேருந்து அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக எந்த விதமான பணத்தட்டுப்பாடும் வராதுங்கிறதுல உறுதியாக இரு இருக்கலாம். நிச்சயமாக நூறு சதவீதம் இது உண்மை. அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது தான் நமக்கு என்றைக்குமே நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மனசில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் பணம் கையில் இருந்ததுன்னு வைங்க, ஏதோ ஒரு பயங்கரமான வெற்றியாக இருக்கும். எப்பொழுதும் மனசு உறுதியாக இருக்கும், சந்தோஷம் தாண்டவமாடும். குடும்பத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் எந்த ஒரு காரணத்தும் கொண்டு நீரை வந்து நம்ம கழிக்கவே கூடாது. அதான் அந்த காலத்தில் தாயை பழித்தாலும் பழிக்கலாம், தண்ணீரை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக தாயை பழிக்கணுமான்னா கண்டிப்பாக கிடையாது. தாய் இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவங்களே தாய் தான். அதே போல் தண்ணீரும் மிகச்சிறப்பான ஒரு விஷயம். நம்மளுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அது நம்ம கூடயே வருது. அதனால் தண்ணீருக்கு வந்து நிச்சயமாக முக்கியத்துவம் கொடுங்க. தண்ணீரை மதிங்க. எப்பொழுதும் தண்ணி குடிக்கும்போது ஆண்டவனே எனக்கு நல்லது செய்யுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தண்ணி குடிங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியும் கோடி கோடியாக பணமும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிரபஞ்சமும் ஆண்டவனும் இந்த நீர்நிலையும் உங்களை வந்து காப்பாற்றுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.